வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி கருஞ்சீரக கஷாயத்தின் நன்மைகளை பார்ப்போம். மேலும் அதோட செய்முறைகளை பார்க்கலாம். அதாவது கருஞ்சீரகம், இது நைஜெல்லா சடைவா அப்படிங்கிறோம், பிளாக் குமின் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கருஞ்சீரகம் வந்து ஒரு டீஸ்பூன், கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் மிளகு இவற்றை கலந்து நாலு கிளாஸ் தண்ணீரில் நன்றாக கொதிக்க வைக்க வேண்டும். கொதிக்க வைத்து அது இரண்டு கிளாஸ் தண்ணீராக வரும் வரை வற்ற வைத்து அதை வடிகட்டி குடித்தால் பல உடலுக்கு அனைத்து நன்மைகளும் தருகிறது. அதாவது இது நோய் எதிர்ப்பு சக்தி அதிக அதிக அதிகமாக உடலுக்கு தருகிறது. மேலும் அதாவது சளி, இருமல், தொற்றுகளை இருந்து தடுக்கிறது. சிறுநீரக கற்கள் அந்த பிரச்சனைகள்லாம் தீர்க்கிறது. எடை மேலாண்மைக்கு நன்மை புரிகிறது. அது கொலஸ்ட்ரால், கொழுப்புகளை எல்லாம் குறைக்கிறது. அது வந்து இந்த கருஞ்சீரக தண்ணியை வந்து வெறும் வயிற்றில் குடித்தால் நல்லது. வாரம் ஒரு மூன்று முறை இந்த கருஞ்சீரக தண்ணியை குடித்தால் நல்ல வளர்சிதை மாற்றமெல்லாம் உடம்புல அதிகரிக்கும். மேலும் மாதவிடாய் கோளாறுகளை எல்லாம் நீங்கும். பித்தப்பல் கரை பித்தப்பல் பித்தப்பை கல்லெல்லாம் கரையும். அப்புறம் சிறுநீரக கல் கரையும். எல்லாத்துக்கும் நல்லது. உடல் சோர்வு ஏற்படாது. மேலும் இந்த சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும், கொலஸ்ட்ரால், புற்றுநோய்க்கு நல்ல எதிராக செயல்படும், தோல் பிரச்சனைகளுக்கு வந்து குணமாக்கும், அரிப்பு, வீக்கம், மூட்டு வலி போன்றவற்றிற்கு நன்மை புரியும். இதை வந்து தேன், எலுமிச்சை பழச்சாறு கலந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு நாட்களும் அருந்தலாம். வாரம் மூன்று முறையும் அருந்த அளவு அந்த அதிகமான அதிசயங்களை வந்து உடலுக்கு நன்மை புரியும். இந்த சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.